டியூஷன் படித்தேன்.
டியூஷன் படிச்சீங்களா? கை கொடுங்க. சூப்பர்யா.
டியூஷன் படித்தேன், மலையாளமும் தெரியும்.
கூமாவட்டியில் எருமை மேய்க்கிறவரும் டியூஷன் படிக்கிறாருன்னா சாதாரண விஷயமா?
ஏ படித்து லைசன்ஸ் வாங்கினேன்.
என்னது லைசன்ஸு?
வண்டி
அது எருமை மாடு மேய்க்கிறதுக்கு வாங்கியிருக்காரு.
ஏய் லைசன்ஸு லைசன்ஸ் வச்சுருக்காரு.
வண்டி ஓட்டுறதுக்கு
இருந்தாலும்
இல்லை சொன்னாங்க, மாத்தோட்ட இதை வச்சுக்கோங்க அப்படின்னாங்க.
பெரிய விஷயம், எருமை மாடு மேய்க்கிறவர் லைசன்ஸ் வச்சு எருமை மாடு மேய்க்கிறார் இந்த கூமாவட்டியில். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் கூமாவட்டியில் இந்த அழகான அற்புதமான அருமையான எருமை மாடுகள். இந்த எருமை மாடுகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி எரு எருமைகளை உலகத்திலே நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட எருமைகள்லாம் வந்து இந்த கூமாவட்டியில் இருக்குது. இந்த கொம்பை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒன்லி கூமாவட்டிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி எருமைகள் வந்து அழகாக இருக்கும். ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஐயா எந்த ஊர்?
கூமாப்பட்டி.
கூமாவட்டி. சூப்பர். எத்தனை வருஷமாக இந்த எருமை மேய்க்கிறீங்க?
நான் ஒரு வருஷம் தான் மேய்ச்சேன்.
ஒரு வருஷமாக தானா? இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தீங்க?
இதுக்கு முன்னாடி கேரளாவில்.
ஆ, கேரளாலையா?
கேரளாவில்.
பாருங்க, ஒரு கேரளாவில் எருமை மேய்ச்சவர் இன்னைக்கு இங்கே வந்து எருமை மேய்க்கிறார். கூமாவட்டிக்கு அவ்வளோ ஃபேமஸ். சூப்பர். உங்கள் வயசு என்னையா?
வயசு ஐம்பது ஐம்பது ஐம்பது.
ரைட். இப்போ எத்தனை எருமை மேய்க்கிறீங்க?
இதில் ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணு இருக்குது. என்ன படிச்சிருக்கிய?
படிக்கலை நான்.
பரவாயில்ல, படிக்காமே எருமை மேய்க்கிறது சாதாரண விஷயம் இல்லைல்ல. பொதுவாக ஸ்கூலுக்கு நீங்கள் போயிருக்கீங்களா?
போவே இல்லை.
ஒன்று கூட போகலையா?
போனால் ஆனால் தெரியும்.
ஆ, என்றது வைக்கிறது ரூபா கணக்கு வழக்கெல்லாம் தெரியுமா?
அவள் உங்களை மாதிரி ஆளை வச்சு கொஞ்சம் படித்தேன் கேரளாவில்.
ஆ, டியூஷன் படிச்சீங்களா?
டியூஷன் படித்தேன்.
கை கொடுங்கயா. சூப்பர்யா.
டியூஷன் படித்தேன், மலையாளமும் தெரியும்.
கூமாவட்டியில் எருமை மேய்க்கிறவரும் டியூஷன் படிக்கிறாருன்னா சாதாரண விஷயமா?
ஏ படித்து லைசன்ஸ் வாங்கினேன்.
என்னது லைசன்ஸு?
வண்டி வண்டி
இல்லப்பா, அது எருமை மாடு மேய்க்கிறதுக்கு வாங்கியிருக்காரு.
ஏய் லைசன்ஸு லைசன்ஸ் வச்சுருக்காரு.
வண்டி ஓட்டுறதுக்கு
இருந்தாலும்
இல்லை சொன்னாங்க, மாத்தோட்ட இதை வச்சுக்கோங்க அப்படின்னாங்க.
பெரிய விஷயம், எருமை மாடு மேய்க்கிறவர் லைசன்ஸ் வச்சு எருமை மாடு மேய்க்கிறவர் இந்த கூமாவட்டியில். உங்களால் நம்ப முடியுதா? ஐயா பேர் என்ன?
கண்ணன்
கண்ணன். நல்லா சூப்பரு. இந்த ஸ்கூல் படிக்கிற போது நல்லா படிக்கலைன்னா நீலாம் மாடு மேய்க்க தாண்டா லாய்க்குன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஆனால் இந்த எருமை மாடு மேய்க்கிறது எவ்வளோ கஷ்டம்னு அந்த வாத்தியார்ட்ட சொல்லிருங்க ஒரு தடவை.
ஒரு கஷ்டம்தான் எல்லாமே வாழ்க்கையில், எல்லா தொழிலும் கஷ்டம்தான்.
ஆ
எது கஷ்டமில்லாத வேலை?
ஆ ஆ
வண்டி ஓட்டுறது கஷ்டம்தான், ஐஸ் ஓட்டுறது கஷ்டம்தான், பஸ் ஓட்டுறது கஷ்டம்தான், எந்த வேலை உழுவுறது எந்த வேலை அறுக்கிறதுலாம் கஷ்டம்தான்.
ஆ எல்லாமே கஷ்டம்தான். கஷ்டம் இல்லாத வேலையே இல்லை. கலெக்டர் வேலை இருந்தாலும் கஷ்டமான வேலை தான்.
கஷ்டமில்லாத வேலை இல்லை. ஆனால் சில பேர் நினைப்பாங்க, எருவு மாடு மேய்ச்சா கேவலம்னு நினைப்பாங்க.
ஆ
ஏ எருவு மாடை போய் பின்னாடி பற்றி போவா, இதில் யார் பற்றி போவா அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ ஆ ஆ சொன்னீங்களே, களை வாங்கக்கூடாது.
ஆ ஆமாம்.
களை வாங்குறது தவறு, திருடுறது தவறு, வேற என்ன தவறு இருக்குது?
ம் ம் நேருக்கு நேராக கேட்டு வாங்கி சாப்பிட்றது நல்லது.
கேட்டு வாங்கி சாப்பிடலாம். பொய் சொல்கிறது தவறு.
ஆமாம், அது தவறு.
ஆ, மற்றபடி இந்த மாதிரி உழைக்கிறது, எருமை மேய்க்கிறது எல்லாமே நல்ல விஷயம்.
இது இது கலாங்காத புத்தி இல்லை சாமி.
இது நல்ல தொழில் இல்லை, நல்ல தொழில்.
ஆ சிவனு நம்மளுக்கு முக்குத்தருவு.
ஐயா பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்? முக்குத்தருவு.
ம் ஆமாம், புதூர் ராமசாமி வரோம்.
கூமாவட்டியா? ஆ ஆ சூப்பர். இந்த கூமாவட்டி கூமாவட்டின்னு நெட்லாம் செல்லையெல்லாம் போடுறாங்க, தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது.
தெரியுதா? வர்றாங்களா ஆளுகள்லாம் இங்கிட்டு?
ஆ வராங்க சார்.
என்ன சொல்கிறாங்க?
அவங்க இங்கிட்டு நான் நம்மகிட்ட வர மாட்டாங்க, டேம்புகளுக்கு போயிடுவாங்க.
டேம்புக்கு போயிட்டு டேம்புலேருந்து வீட்டுக்கு போயிடுறாங்க.
ஆமாம்.
ஆ இருந்தாலும் இந்த அழகாக இருக்கே எருமை எப்படி?
இது
கூமாவட்டி எருமைனாலே அழகு தான். அழகுனாலே கூமாவட்டி தான். இங்கே இருங்க, எந்த எருமையிலையாவது இப்படி வெள்ளை கலரில் பார்த்துருக்கீங்களா? கூமாவட்டியில் மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஆமாம்.
எவ்வளோ அருமையாக இருக்குது. கூமாவட்டி எருமையை பற்றி ஒரு கவிதை சொல்லுங்கள்.
கூமாப்பட்டி பற்றி
கூமாவட்டி எருமையை பற்றி ஒரு கவிதை சொல்லுங்கள்.
அது என்ன வருமா, பாவம் பால் வச்சு கஞ்சி குடிக்கிறதுனே நம்ம என்ன செய்ய போகிறோம் சாரு?
பால் வீச்சு கஞ்சி குடிக்கிறத என்ன செய்ய போகிறோம் சாரு? சூப்பரு, கை கொடுங்க.
நான் ஒரு மனுஷன்கிட்ட கலாங்கக்கூடாது, கண்ணப்படக்கூடாது,
சூப்பர்யா. ஆ இதுதான் தவறு. மற்றபடி பேர் வாங்கணும்.
நல்ல பேர் வாங்கணும்.
கூமாவட்டி.
நானும் பெரிய பெரிய சம்சாரிட்ட வேலை செஞ்சுருக்கேன்.
ம் ஆனால் ஆ ஆனால் இப்படி எருமை மேய்க்கிறது நம்மளுக்கு கௌரவம்.
களவு பொய் இருக்கக்கூடாது. ஆமாம்.
ம் நானும் நாலு எருமையை வாங்கி மேய்க்கலான்னு பார்க்குறேன் இந்த கூமாவட்டியில். நன்றி, வணக்கம். இது மாதிரி பல்வேறு வினோதமான வித்தியாசமான செய்திகள்லாம் இந்த கூமாவட்டியை சுற்றி இருக்குது. எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு வாங்க அடுத்தடுத்து பார்க்கலாம். அந்த அங்கே ஒருத்தவர் இன்னொரு ஒரு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு ஒரு செம்பரி ஆடு மேய்க்கிறாரு, அவங்களையும் தொடர்பு கொள்வோம். அங்கிட்டு ஒருத்தவர் வெறிநாய் மேய்க்கிறாரு. வெறிநாய் மேய்க்கிறாள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நம்ம பார்க்க போகிறோம். கூமாவட்டி வெறிநாய் பயல்கடா, வெறித்தனமான பயல்கடா. வாங்க போவோம்.